ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, கஷ்டப்படுகின்றாயா? அதிக அளவிற்கு கஷ்டப்படுகின்றாயா? என்ன இந்த வாழ்க்கை என்று உன் மனதிற்குள் தோன்றும் அளவிற்கு கஷ்டப்படுகின்றாயா? சரியாகிவிடும். வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்க பணம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது அப்பா. பண தேவை அதிகமாக உள்ளது. வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி என எதுவுமே இல்லாமல் அனைத்தையும் தொலைத்துவிட்டு நிர்கதியாக நிற்கின்றேன். எப்படியாவது எனக்கு ஒரு சந்தோஷத்தை, நல்லதை செய்து கொடுங்கள் அப்பா என்று கேட்கின்றாயா? சற்று கண் திறந்து பாருங்கள் என்று சொல்கின்றாய். உன் வாழ்க்கையை நான் கண் திறந்து பார்த்து விட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். உனக்கு நல்லது நடத்தி கொடுக்கத்தான் நான் வந்துள்ளேன். பதறாதே. பதற்றத்துடன் நீ எதை தேடினாலும் அது உனக்கு கிடைக்காமல் தான் சென்றுவிடும். நிதானமாய் நீ திரும்பி பார்க்கையில் உனக்கு கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படிதான். நிதானமாகவே இரு. மனதை அமைதியாக வைத்து கொள்ள பழகும். அமைதியின் போதுதான் வாழ்க்கை தேடலுக்கு விடை தெரியும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சுக்கிரனின் ராஜ்யம் இருக்கப் போகின்றது. கஷ்டம் கஷ்டம் என சொல்லிக் கொண்டிருந்த நீ படிப்படியாக முன்னேறப் போகின்றாய். இதில் உன்னுடைய உழைப்பின்றி எதுவும் நடக்காது. நீ உழைப்பதை உழைத்து கொண்டே இரு, முயற்சி செய்து கொண்டே இரு. இனி உன் வாழ்க்கையில் சுக்கிரனின் ராஜ்யம் ஆரம்பிக்கும். நடந்தது, நடந்து கொண்டிருப்பது அனைத்துமே இந்த முருகனுடைய செயல்தான். இனி நடக்கப் போவதும் என்னுடைய செயல்தானே. என்னுடைய அருளால் தான் சுக்கிரனின் ராஜ்யம் உன் வாழ்க்கையில் குடியேறப் போகின்றது. மனக்கலக்கத்தை விட்டெறிந்து விடு. நடக்கப் போவதை கண்கூட நீயே பார்க்க போகின்றாய். உன் வாழ்க்கை எப்படி சிறப்பாக மாறுகிறது என்பதை நீயே உணரப் போகின்றாய். நீங்கள் மாற்றம் தந்ததாக கூறுகிறீர்களே அப்பா, ஆனால் பார்த்தால் எனக்கு எந்த மாற்றமும் இல்லாதது போலத்தானே தோன்றுகின்றது என்று சொல்கின்றாய். தெரிந்து கொள், உன் வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களை நீ புரிந்து கொள்ள உனக்கு சிறிது காலம் தேவைப்படுகின்றது. நீ அனுதினமும் என்னை வழிபடுகின்றாய். நான் அறிவேன். அன்றைய செயலை வைத்தே மதிப்பிடுகின்றாய். உன் வாழ்வில் மொத்தமாக ஏற்படும் மாறுதலை உணரும் நீ நினைத்த ஏதோ ஒன்று உன் கையில் கிடைத்த பின்னரே நீ மாற்றம் கிடைத்ததாக ஒத்துக்கொள்கின்றாய். விரைவில் அதையும் உணர்வாய். நிச்சயமாக உணர்வாய். நீ என்னிடம் வேண்டியது அனைத்தும் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும். நீ மிகவும் இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டாய். இப்போது போதும் என்ற அளவிற்கு நீ சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது. என்னுடைய முழுமையான ஆசையை பெற்றுவிட்டாய். இனி உனக்கு நடக்கப் போகும் எல்லாமே சந்தோஷம்தான். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.